மக்களோட ஆதரவு என்னன்னு நீங்க ஏன்னா நகர்மன்றத்தில் வந்து மாதத்துக்கு ஒரு தடவை கூட்டம் கூட்டுறோம். கூட்டம் கூட்டும் போது எங்களுடைய தேவைகளை உங்கள்கிட்ட சொல்கிறோம். உங்கள் வாரியாக ஆணையாளர் உள்ள தேவைகளை சொல்வதற்கும் அரசுக்கு தகுந்த விஷயங்களை சொல்வதற்கு தான் நம்ம வந்து இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். கடந்த ஜனவரி மாதம் 3ஆம் தேதி நடந்த கூட்டத்துக்கு வரல, இன்னைக்கு வரல. வந்ததுக்கப்புறம் நடத்துவோம். ஒன்று, அதுக்கு எல்லாருமே அனுமதி தருவாங்கிற நம்பிக்கை இருக்குது. நீங்களும் அதுக்கு வந்து ஆட்சேபம் இல்லாமல் ஏற்றுக்கொண்டு எனக்கு இருக்குது.
உள்ளதுதான்.
ஆனால் அப்படி அவங்க வராத பட்சத்தில் நம்ம ஆர்டிஎம் இருக்காங்கல்ல, மண்டல இல்லைண்ணே, இன்னைக்கு வந்தால் தான் நடத்த வேண்டியிருக்கு.
ஆடிஎம்க்கு அனுப்பிச்சிருவோம். இல்லை இல்லை, ஆடிஎம்க்கு தகவல் சொல்லிடுவோம்.
தயவு செய்து இல்லை அண்ணே, கோவிச்சுக்காதீங்க, கோவித்து கொள்ளாதீர்கள். இது மக்களுடைய பிரச்சனை.
இல்லைங்க, ஆடிஎம்க்கு தகவல் சொல்லிடுவோம்.
இப்போ எனக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இல்லை, இது மக்களுடைய பிரச்சனை.
கூப்பிட்றது தான் வர்றதில்லைன்னு சொல்லிடுவோம்.
இப்போ நான் கேட்கறதுக்கான யார் பதில் சொல்லுவா?
எம்இ இருக்காரு.
எம்ஏ ஐயா சொல்றது உங்களுக்கு பதில் பிடிக்காது, உங்களுக்கு ஏற்புடையது இல்லை.
ஆடிஎம்ஏக்கு எந்த கூட்டத்துக்கும் வரலன்னு சொல்லிடுவோம், தகவல் சொல்லிடுவோம்.
என்ன நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. ஆர்டிஎம்ஏ தான் வரணும். எம்ஏ என்ன சொன்னது?
ஆடிஎம்ஏ கூட்டத்துக்கு வரமாட்டாருங்க.
ஆர்டிஎம்ஏ இல்லைன்னா இப்போ கமிஷன் நம்ம எப்படி நடத்துறது?
அந்த தகவல் சொல்லிடுவோம்.
எத்தனை தடவை போன மாதம் வரல இல்லை, இன்னைக்கு வந்தால் தான் நடத்துறது. நீங்கள் இந்த தகவலை சொல்லுங்களேன்.
இல்ல சேர்மன், ஒரு நாள் தள்ளி வச்சு கூட்டத்தை நடத்தணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிறோம். இல்ல அதுக்கு இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த நிர்வாகத்தினுடைய தலைவர் கமிஷனர், நமக்கு பொறுப்பு கமிஷனர் தான். அவர் நகராட்சிக்கு வர்றதில்ல.
இல்லை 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 இல்லை, நான் சொல்றது கேளுங்க. ஆணையர் வரமாட்டாங்க எந்த கூட்டத்துக்கும் தகவல் சொல்லுவோம். ஆணையர் வர்றதுனால தள்ளி வச்சு அவங்களுக்காண்டி நடத்தணும்னு நம்மளுக்கு அவசியம் இல்லை.
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல, அவசியத்துக்கு இல்ல. எது சொல்றதுக்கு ஒரு ஆணையர் இருந்தா தானே நல்லா இருக்கும்.
அந்த தகவலை ஆர்டிஎம்ஏ டிஎம்ஏ தகவல் சொல்லிடுவோம்.
ஆர்ஐகிட்ட கூப்பிட்டு ஒரு விஷயம் சொன்னோம். முடிக்கோயிலுக்கு பின்னாடி ஒரு பெட்டியை கொண்டு வந்து போட்டிருக்காங்க, ஒரு மஞ்சள் கலர் பெட்டியை போட்டிருக்காங்க. அவங்க வாட்டுக்கு போட்டு வியாபாரம் சாயந்தரம் வியாபாரம் பண்றாங்க. அதை தூக்க சொல்லி கிட்டத்தட்ட 10 நாள் ஆச்சு சொல்லி. சேர்மன் நீங்க சொல்லிட்டீங்க, இது வரைக்கும் தூக்கல. இதே ஆணையர் இருந்தால் அதனுடைய கதையே வேற. இது நிர்வாகம் சார், அங்கேயே குப்பையை எரிச்சு விடுறாங்க. எத்தனை வாட்டி சொன்னாலும் எரிச்சு விட்டுட்டே இருக்காங்க. அது யார் பண்ண சொல்றா? இந்த இன்னைக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடக்குது.
நேற்று கூப்பிட்டு குப்பையெல்லாம் எரியக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எஸ்ஐ வரலையா?
இல்ல சேர்மன், இது ஒரு வருஷமா நடக்குது. சேர்மன், நீங்க வெறும் குப்பையை எரிக்க, சருகை எரிக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை. பிளாஸ்டிக் எரியுது, பிளாஸ்டிக் எரிச்சுட்டு போறாங்க. என் வார்டுல வந்து ஒரு அட்வொகேட், முக்கியமான அட்வொகேட், நான் கோர்ட் ஹைகோர்ட்டுக்கு போவேங்கிறாரு. அவருக்கு யார் பதில்? ஒரு வருஷமா எரியுது. நாங்களும் மன்ற கூட்டத்துல பேசுறோம், தொடர்ந்து எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. அது யார் அத்தாரிட்டி யாரு? இப்ப எஸ்ஐ சார் பதில் சொல்லணும் அதுக்கு.
எஸ்ஐ சார் சொல்லுங்க.
எது
இன்னைக்கு நடக்கும்போது அவங்க இருக்கணுமா இல்லையா?
இருக்குன்னு அவங்களுக்கு தெரியணும்ல, அது தெரிய மாட்டேங்குது.
ஏன் தெரியப்படல? அப்ப இல்லைன்னா எப்படி நிர்வாகம்? உங்களுக்கு தானே கெட்ட பேரு.
சேர்மன், இன்னைக்கு கூட்டத்தில் கூட விட்டுருவோம். நகராட்சிக்கே வர்றது இல்லையா அவங்க?
அதான் அந்த தகவல் சொல்லிடுவோம். ஆடிஎம்ஏ டிஎம்ஏ
இப்போ அவங்கள்ட்ட விட ஒரு ஏலம் நடத்த வர்றதில்ல. நகராட்சியோட ஏலம் நடக்குது, கடைகள் ஏலம் வரும், அந்த ஏலத்துக்கு வர்றது. நம்ம ரெண்டு அமைச்சரை கையில வச்சிருக்கோம், ஆணையர் நம்மளால போற முடியல.
தலைவர் அவர்களே, கூட்டம் முடிஞ்சோடனே ஆணையர் கஞ்சா வரான்னு சொல்லி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, விவசாய
ஆமாம், சொல்லிடுவோம் சொல்லிடுவோம்.
அதை சொல்லிடுவோம்.
இந்த லெட்டின் பஸ் ஸ்டாண்ட் லெட்டின்னு இல்லாம கிடக்கு, உங்க சேர்மனுக்கு தெரியும்.
இல்லை, பஸ் ஸ்டாண்ட் லெட்டினை பொறுத்தவரை
ஸ்டாண்டுக்கு வந்தா காசு கொடுத்தாதான் போக முடியும் ஒரு அவல நிலையை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்படுத்தி கிட்டத்தட்ட 2 மாசம் ஆச்சு, பூட்டி கிடக்கு. அதுக்கு தற்காலிக நிவாரணம் நம்மளால ஏற்படுத்த முடியுமா முடியாதா? அதான் கேட்கிறேன்.
பொறுப்பு எப்படி சார் சொல்லுங்க, அதுக்கு விளக்கம்.
அது மாவட்ட ஆட்சியர் நேரடியாக பார்த்துட்டாரு, ஆர்ஐ வச்சு பார்த்துட்டு, ரெவன்யூ ஆர்ஐ முதற்கொண்டு பார்த்துட்டாரு, வீடியோ காலில் பார்த்துட்டு. அதை கேட்கல. அந்த இதுக்கு பதிலா யூரியனை கட்டி விடக்கூடிய தகுதி நம்ம அறந்தாங்கி நகராட்சிக்கு இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்க சார். முடியுமா முடியாதா சார்? 2 மாசம் ஆச்சு சார்.
சார், நாங்கள் செய்யறதுக்கு ரெடியாக இருக்கோம் சார்.
எதுக்கு சார் இந்த நிர்வாகம் சார்? கைமாஸ் திடீர் திடீர்னு எரிய மாட்டேங்குது. யார் சார் பாக்குறது அதை? நான் ஆரம்பத்துல சொல்லியிருக்கேன், இந்த பஸ் ஸ்டாண்ட் நீங்க நிர்வாகத்தில் எடுத்துங்க. நான் சார்ந்திருக்கிற வார்டா இருந்தாலும் அவ்வளோ கேவலமா இருக்கு. கடைக்கார ஆக்கிரமிப்பு பண்ற பஸ் ஸ்டாண்ட் பின் சைடு ரோடு ஆக்கிரமிச்சு ரோட்ல போட்டுருக்காங்க கடைக்கார ஃபுல்லா. எந்த பஸ் எந்த இதுவும் போக முடியல. யார் சார் அதை எடுக்கிறது? டிபிஐ சொல்லி 15 நாளாச்சு சார். டிபிஎஸ் சார்ட்ட சொல்லிட்டேன், எழுதி வச்சிருக்கேன். யார் அதை பாக்குறதுன்னு கேட்கிறேன். நான் வார்டு கவுன்சிலரா இருந்தாலும் யார் பாக்குறது இல்லை.
டிபிஐ காசி டிபிஐ சொல்லி ஃபுல்லாக எடுக்க, ரெண்டு பக்கம் ரெண்டு சைடுமே எடுக்க சொல்லிடுவோம் ஃபுல்லாக.
அதான் சார் நான் யார் பார்க்க மாட்டேங்கிறாள். நான் தான் சொல்றேன், தீபாவளி அடுத்து பொங்கல் தள்ளி வச்சோம். பொங்கல் முடிஞ்சு கிட்டத்தட்ட 3 மாசம் ஆச்சு, இது வரைக்கும் பார்க்கல. இப்ப இல்ல, இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன்னா, ஒரு கமிஷனர் இருந்தால் அதனுடைய இது வேற.
இடையில டிபிஐ ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க அந்த டிபிஐக்கு.
நான் நல்லா கேட்டுங்க, நிர்வாகத்துக்கு அதிகாரி அவர் தான், இந்த மன்றத்துக்கு தலைவர் அவர். மன்றத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது, அது வாட கரெக்டா போயிட்டு இருக்கு. பஞ்சாச்சு காசு இல்ல, வாங்கல, எப்படி சார் நிர்வாகம் செயல்படும்? தயவு செஞ்சு ஆணையர் வர சொல்லி
இல்லை சார், அவங்க வரவே மாட்டாங்க. தகவல் ஆடியோ மீடியா சொல்லிடுவாங்க.
அது சிறப்பு உடனே வரைபடம் இருக்கா நம்மகிட்ட? எங்கேருந்து எப்படி போகுது, எங்கேருந்து வந்து எங்கேருந்து சிறப்பு டெலிவரி இருக்கா, எந்த இடத்துல எவ்வளோ ஆழத்தில் போட்டிருக்கோம், எந்தெந்த டேங்கு எப்படி போகுது, அந்த டேங்க்லேருந்து எப்படி டெலிவரி ஆகுது, ஏதாவது வரைபடம் இருக்கா?
வரைபடம் இருக்கான்னு சொல்லுங்க சார். அதுக்கு
யாராச்சும் அதை பராமரிக்கிறோம்?
இருந்தா சொல்லுங்க சார்.
இல்லை, வரைபடம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க சார். இன்னும் ஒரு வாரத்தில் நமக்கு அதை பார்க்கலாம்.
ஏன்னா பதிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஒரு கொடுப்பாங்கல்ல, பதிக்கிறதுக்கு முன்னாடி
பதிக்கிறதுக்கு முன்னாடி எஸ்டிமேட் தான் சார் இருக்காங்க வரைபடம் தான். நம்ம வந்து ஸ்பீடு நம்ம நாளைக்கு இன்னொரு அதிகாரி வராங்க, எப்படி பார்ப்பாங்க?
அதை நம்ம என்ன பண்ணிருக்கோம்? ஏன்னா பல பகுதிகளுக்கு தண்ணி முறையா போகல, அது வரல அப்படிங்கிற ரோடு போட்டதுக்கப்புறம்
இல்லை, நம்ம இப்போ எல்லாரும் மாறி போயிட்டா கூட நாளைக்கு செக் பண்ணுறதுக்கு உண்டான வரைபடம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க.
இன்னைக்கு இல்லைண்ணே, இப்பவுமே இப்போ கடந்த 1வது வார்டுல போட்ட ரோட்டை உடச்சுக்கிட்டு இருக்காங்க.
நமக்கு ஒரு 10 டேஸில் நமக்கு கொடுத்துருவாங்க.
அது என்ன அவலம் இல்லை?
எங்கெங்க
அது யார் பொறுப்பு? அது யார் பொறுப்பேற்றுக்க போறா?
சார், ஏதாவது லீக் அதுன்னு வந்தால் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு.
நான் உங்க தயவு செய்து அதிகாரிகளை குறைபாடு சொல்ல நினைக்காத வேணாம்.
வரைபடம் ரெடி பண்ண சொல்லிருங்க. மணி வச்சிருந்தாரா கேட்டீங்களா?
அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணணும் சார். மாடிஃபை பண்ணதுக்கு வரைக்கும் வரும்.
அதிகாரிகளை குறைபாடு சொல்வதாக நீ நினைக்க வேண்டாம். அந்த மக்களுடைய பணம் வரி பணம் வந்து நல்ல ஒரு செயல்பாட வேண்டிய திட்டம் வந்திருக்கு. திட்டம் எப்படி செயல்பட்டு இருக்கு இது வரைக்கும் யாராலும் சொல்ல முடியல. இடையில வழக்கு போச்சு, இல்லைங்கண்ணே, இடையில வழக்கு போச்சு, வழக்கு போச்சு.
திட்டம் வந்து நல்லா செயல்பட்டு சார். அது நல்லா சக்ஸஸ் ஆகும். அது ஒரு பிரச்சனை இல்லை. வரைபடம் எல்லாமே
அதுக்கப்புறம் மின்சார இணைப்பு, போர் இறக்குவது, சம்பு கொடுப்பது, இதெல்லாம் யார் பராமரிக்கிறா? ஃபார்வர்ட் பண்றது யாரு? மோட்டர் இருக்கு, இதெல்லாம் யார் ஃபார்வர்ட் பண்றா? இதுக்கெல்லாம் தலைமை யாரு? இப்ப நகர்மன்ற தலைவர் வந்து ஒப்புதல் கொடுக்கறதா நகர்மன்றத்துக்கு நாங்க மூலமா ஒப்புதல் கொடுக்கறதா அவர் நகர்மன்ற தலைவர் அவர் ஃபார்வர்ட் பண்ண முடியாது. அதை ஃபார்வர்ட் பண்றதுக்கு அதிகாரி நீங்க இருக்கீங்க, அதுக்கு என்ன பொறுப்பு?
அதிகாரி தான் பண்ணணும்.
ரொம்ப வருத்தமாக இருக்குண்ணே. மக்கள் கேட்குறானே, என் பகுதியில் இருந்த திருவள்ளுவர் தெரு வந்து போர் இருக்கு பாருங்க, நல்லா ஓடி இருந்தப்ப வந்து நிறைய நீரோடு இருந்த ஒரு ஆழ்குழாய் கிணறு. அதாவது நிர்வாக ரீதியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் வந்து என்ன பண்ணலை, உடனே அதிகாரிகள் வந்து அதை ஆய்வு செஞ்சு தண்ணி கம்மியாக வருது, இந்த இடத்துல தண்ணி இல்லை, 2 மீட்டர் இறக்கணும், 4 மீட்டர் ஏற்றணும்னு ஒரு நிர்வாகத்தை செய்யாதனால அந்த அந்த ஆழ்குழாய் கிணறு முற்றிலுமே பழுதடைஞ்சு போச்சு. அது உண்மையா இல்லையா நீங்கள் சொல்லுங்கள். நிர்வாக கோளாறு தான் காரணமா இல்லை தானே இயங்குதா சொல்லுங்கள். மழை காலத்தில் மேலே இருக்கும் நீரோட்டம், அதுக்கப்புறம் வந்து வெயில் காலத்தில் கீழே போயிடும். அப்போ கீழே போகும்போது மோட்டரை கீழே கொண்டு போகணும், மேலே வரும் மேலே நம்ம செஞ்சோமா? ஏன் செய்யலை? அதனால தானே இது போச்சு. நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
இல்லை, அந்த மோட்டர் கீழே கொண்டு போக முடியாதுன்னு ரெடியூஸ் பண்ணி போட்டிருப்பாங்கன்னு அந்த காலத்தில் போர்.
அப்போ என்ன பண்ணியிருக்கணும்னே, நம்ம இப்போ உள்ள காலத்தில் 6 இன்ச்சு பைப்பில் போகக்கூடிய 10 HP 20 HP எல்லாம் இப்பெல்லாம் வந்துருச்சு. ஸ்டேஜ்
இல்லை இல்லை சார், நிறைய மோட்டர் 24 ஹவர்ஸ் ஓடிட்டு இருக்கு. அதனால வர பிரச்சனையே அதுதான். நம்ம ஒரு அதுக்கு ரெஸ்ட் டைம் கொடுத்தா தான் அதுக்கும் உண்டு. கண்டினியூஸாக ஓடும்போது ஒரு பிரச்சனை வருது.
அந்த அதான் ரெஸ்ட்டில் ஓடும் போது தண்ணி இருக்கும் போகும்போது மோட்டர் ஒன்றும் பண்ணாது, தண்ணி இல்லாத போது
இல்லை இல்லை, அந்த போர் 22 மணி நேரம் ஓடுமா டெய்லி.
ஆமாண்ணே.
அதில் ஏதாச்சும்
அண்ணே தண்ணி இருக்கிறதுனால மோட்ரு ஓடுறதுனால எங்கேயும் பிரச்சனை வராதுண்ணே.
பெரிய சொல்லுங்க.
அதுக்கு வந்து டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகாது. மோட்டரில் எம்டியாக ஓடுனதுனால அந்த மோட்ரு அதிகமாக வெப்பம் ஏற்பட்டதுனால அந்த பழுவு மாதிரி ஊதி பிடிச்சிக்கிச்சு.
கூட்டம் போயிட்டு இருக்கேன். அம்மா வரல இன்னும்.
இன்னைக்கு போர் போச்சு. இன்றைக்கி எங்கள் பகுதி மக்களுக்கு தண்ணி இல்லாமல் பல மாதிரியான விஷயங்களை பேசுகிறாங்க.
ஏடிஎம்கேல யாருமே இல்லை.
எங்கிட்ட.
இவ வந்திருக்கா, மண்டலம் தலைவர் ஒய்ஃப் வந்திருக்கா,
இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்றது?
கலையரசனி வந்துட்டா, மீதி 3 பேர் வரல.
நாங்கள் ஒரு ஆள் தான் உங்கள்கிட்ட பேசுகிறோம். எங்களுக்கு குடியிருக்கிறவங்க, ஓட்டு போட்டவங்க, ஓட்டு போடாதவங்க, பக்கத்து தெருக்காரங்க எல்லாருமே எங்களை கேட்குறாங்க.
வரல வரல வரல. சாரி, ராசனி வீட்டில் வந்துட்டா.
எல்லாரும் தான் கேட்குறாங்கல்ல.
எல்லாரும் கேட்குறாங்க. தகுதியான அடுத்த இப்போ எப்போ தான் அந்த அமலுக்கு பணியை நம்ம வந்து நிறைவு செய்வோம்?
பாக்கியலட்சுமி உங்களுக்கு உடம்பு சரியில்லை நினைக்கிறேன். அம்மா மட்டும் தான் வந்தா. பாக்கியலட்சுமி உடம்பு சரியில்லை அவங்களுக்கு.
அதுக்காக ஒரு பதில் இருக்குமா?
கண்டிப்பாக உண்டு. அதுக்கு இன்னும் 2 மாதம் ஆகும் சார்.
தயவு செய்து நீங்கள் மன்னிச்சுக்கணும். என்னன்னு கேளுங்க. நீங்கள் வந்து உங்களை கேட்கலன்னு நினச்சிக்காதீங்க.
ஒன்றும் இல்லை, 2 மாதம் ஆகும்.
பேசியாச்சு, அதிகபட்சமாக 2 மாசத்துல முடியும் சொல்லிட்டோம்.
2 மாதம் ஆகும் சார்.
ஏன்னா அண்ணே இதே மூணாவது மாதம்
அந்த
இல்லை இல்லை, போன இந்த மாதம் தான் சொல்லியிருக்கு, போன மாதம்
போன மீட்டிங்கில் சொல்லும்போது ரெண்டாவது 2 மாதம் தான் சொன்னோம். அதனால இந்த காலத்தை வந்து நீங்கள் அவகாசம்
எந்த மீட்டிங்
கண்டிப்பாக 2 மாதம் சார்
எடுத்துக்காதீங்க இனிமே.
அதிகபட்சமாக 2 மாதம் ஆகும், அவ்வளோதான்.
ஆகும் சார்.
சரிண்ணே, கொஞ்சம் நீங்கள் வந்து நீங்கள் கருணை வச்சா தான் அறந்தாங்கி மக்கள் வந்து உங்கள் பக்கம் வந்து நிறைய மகிழ்ச்சியோடு இருப்பாங்க.
அது பேசிக்குவோம், பேசிக்குவோம், அது பேசிக்குவோம், தகவல் சொல்லிடுவோம்.
உங்கள் மகிழ்ச்சி கெடுவதாக நான் நினைக்கிறேன். தயவு செய்து மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு? ஒன்று ஆணையரை கூட்டிட்டு வாங்க. அண்ணே முத்தானே உனக்கு தான் சொல்றேன், நீ தான் அதுக்கு பொறுப்பு. நீ தெரியுமா இல்லையா?
பேச்சு பேசி நான் டப்பு.
நன்றி வணக்கம்.
இதெல்லாம் கொட்டுதேங்க.
அதெல்லாம் மண்டபத்தில் உங்க நிலைப்பாடு சொல்லவே இல்லை. நீங்க கவலையே இல்லை, சிறப்பாக
66 கோடி இப்போ விளக்கம் சொல்லுவாங்க.
அறந்தாங்கி நகராட்சி சாதாரண.
கொட்டிருக்காங்க.
நம்முடைய நகர்மன்ற தலைவர் சீனி தலைமையிலும் பொருளாளர் மற்றும் சக ஆணையர் மற்றும் சக நகர்மன்ற உறுப்பினர்கள் முன்னிலை சீரும் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு காலதாமதமாக வந்தாலும் அறந்தாங்கி நகராட்சியில் கிட்டத்தட்ட 2006 நாங்கள் தொடர்ந்து பொறுப்புகள் இருக்கிறோம்.
இப்ப மாதிரி ஒரு பொற்காலம் எப்பயுமே கிடையாது. நம்முடைய தமிழக முதல்வர் அவர்கள் அவ்வளோ அதிகப்படியான நிதிகளும் அவ்வளோ நம்மளுடைய தேவைகளையும் கொடுக்குறாங்க, தேவைக்கு கேட்காதையும் கொடுக்குறாங்க, கேட்கறதையும் கொடுக்குறாங்க. இப்ப கூட தண்ணீர் பிரச்சனை புதுக்கோட்டை கம்பெனி நமக்கு அந்த அளவுக்கு இல்லைன்னாலும் நம்முடைய நகர்மன்ற தலைவர், நம்முடைய நகர்மன்றம், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட அமைச்சர்கள் உடைய முயற்சியில் தமிழக முதல்வரும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர், துணை முதல்வர் ஆகியோர் பெரிய மனதோடு அறந்தாங்கி டவுன் இல்லாமல் நம்முடைய அறந்தாங்கி தொகுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு 1100 கோடிக்கு கூட்டு குடிநீர் திட்டம், காவேரி கூட்டு நீர் திட்டம் சொல்லி இந்த சட்டமன்றத்தில் நமக்கு அறிவிச்சிருக்காங்க. நம்முடைய ரிவ்யூ மீட்டிங்ல ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்முடைய நகர்மன்ற தலைவர் திருச்சி கலையரங்கத்தில் அனைத்து பகுதி எம்எல்ஏக்கள், சேர்மன், நம்முடைய அமைச்சர் பெருமக்கள், மாவட்ட அமைச்சர் மற்றும் பக்கத்து மாவட்ட அமைச்சர் எல்லாம் வந்து நடந்தாங்க. அப்ப கூட அறந்தாங்கிக்கு தேவையான வடிகால் வசதி வேண்டும் என்று நம்முடைய நகர்மன்ற தலைவர் நமது சார்பாக வலியுறுத்தினார். எல்லாருமே பார்த்திருப்போம். அப்புறம் பார்க்கிங் கல் சிமெண்ட் சாலை வேண்டும் என்று கேட்டிருந்தாங்க. அப்ப நான் போய் வந்து நமக்கு அதிகாரிகள் தேவையான அதிகாரிகளை கேட்டிருந்தேன். நம்ம சட்டமன்ற உறுப்பினர் பஸ் ஸ்டாண்டை பற்றி மற்றும் பல தேவைகளை பற்றி பேசினாங்க. இடையில ஒரு 10 நாளுக்கு முன்னாடி பார்க்க போறப்ப கூட அதிகமா அவர் கூட பேட்டியில கூட சொன்னார், நகர்மன்றமும் பேரூர் கழகம் இது பேரூராட்சி இவங்கெல்லாம் சாக்கடை கால்வாய் கேட்கறாங்க. யாரோ ஒரு திருமண மண்டபத்தை கேட்டதுக்கு அசம்பிளி நேற்று பேசியிருந்தாரு. இன்னொரு அதிகபட்சம் ஒரு மாசத்துக்குள்ள நமக்கு கால்வாய் வசதியும் நம்முடைய நகர்மன்ற தலைவர் கோரிக்கை ஏற்று ஒரு சிமெண்ட் சாலை பார்க்கிங் சாலைகள்லாம் வரப்போகுது. இது நம்முடைய தமிழக முதல்வரும் துணை முதல்வரும் நம்முடைய மாவட்ட அமைச்சருடைய முயற்சியில் நம்ம நகர்மன்றத்துக்கு வரும், அது பெரிய அமௌண்ட் வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அதுக்கு நம்மளோட ஒத்துழைப்பு தான் காரணம். இவ்வளவு பெரிய சாதனைகள் நெருங்கி 2006ல இருந்து 65 கோடி என்னாச்சு, 75 கோடி என்னாச்சுன்னு விவரம் தெரியாம அரசியல் பண்ணணும் எண்ணத்துல லெட்டர்பேடு கட்சி, எதிர்கட்சி இதெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. 65 கோடி என்னாச்சு, 70 கோடி என்னாச்சுன்னு என்னமோ கேனத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒண்ணு அறந்தாங்கி நகராட்சியில வேலை நடக்குதா நடக்கலையாங்கிறத ஒண்ணு ஆர்டின்னு ஒன்று இருக்கு, அதுல கேட்கலாம். இல்லைன்னா எம்பி இருக்காரு, ஆணையர் இருக்காரு, நகர்மன்றத்திலே கேட்கலாம், தலைவர்கிட்ட கேட்க வேணாம், உறுப்பினர்கிட்ட கேட்க வேணாம், கேட்கலாம். இது அதாவது மக்களை திசை திருப்பு விஷயமாக சிறு சிறு அதிகாரிகளோட தொய்வுகள் காரணமாக உண்மையிலே வந்து நகரம் தமிழக முதல்வர் வந்து அறந்தாங்கி நகராட்சிக்கு தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக நகராட்சி என்ற முறையில் அனைத்து நகராட்சிகளுக்கும் நல்ல முறையா நிதிகளை வழங்குறாரு. எப்படி திருச்செல்வம் சொல்லுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் லெட்டர் கொடுக்காதீங்க, நீங்க தகவல் சொல்லுங்க, நாளைக்கு ஏதாவது ஒரு இதுல வந்து ஆடிட்டிங் எங்களுக்கு வரப்ப ஏன்னா ரிட்டையர் ஆக பிரச்சனையா இருக்குன்னு சொல்லி போன்ல கூப்பிட்டு சொல்றோம். ஏன்னா இந்த மாதிரி சாலையோரத்துல வர்த்தக சங்கம் வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க, போவாரு. ஆனா பிரச்சனை என்னன்னா லெட்டர் பேடு கட்சி எதிர்கட்சி எல்லாம் இன்னைக்கு நம்மளை வந்து நான் அறந்தாங்கி வட்டாட்சியர் அலுவலகத்துல பீஸ் கமிட்டி போட்டு ஒரு சின்ன சின்ன குறைகளை சரி பண்ண கூட இருக்கு. அது பாதிப்பு யாருன்னா அது நமக்கு தான், நம்ம நகரமன்றத்துக்கு தான். ஆனா வந்து நீங்க அதிகாரிகள் வந்து இவர் நமக்கு நகரமன்ற உறுப்பினர் விஸ்வமூர்த்தி சொன்ன மாதிரி எவ்வளவோ சின்ன சின்ன இது ஒன்றும் பெரிய குறையெல்லாம் நடக்கல. அதை வந்து அந்த அதிகாரி வந்து அந்த ஸ்டெபனோட போய் அந்த சம்பந்தப்பட்ட ஏலக்காரரையோ சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்புக்காரரையோ பேசிட்டு 4 மடங்கு எங்க வாசல கடையை போட்டு வசூல் பண்றான். இதெல்லாம் வந்து சேர்மனோ துணைத் தலைவரோ நகர்மன்ற உறுப்பினரோ வேலையில. நாங்க பப்ளிக் கிட்ட பகிர்ச்சி கெட்டவனா இருந்தாலும் நாங்க சொல்ல முடியாது. அதிகாரி அதை கொஞ்சம் பாருங்க உங்கள்கிட்ட தான் சொல்லுவோம். உங்கள்கிட்ட போர்க்கால அடிப்படை நடவடிக்கையில உங்க ஸ்டெபன் கிடையாது. இப்ப இருக்கிற நிர்வாகிகள்கிட்ட நானும் 2006ல இருந்து இந்த நகர்மன்றத்தில் நகராட்சியில் தொடர்புல இருக்கிறேன். நடவடிக்கை எடுக்காத ஒரே நகராட்சி அதிகாரிகள் நம்ம அறந்தாங்கி நகராட்சி தான். கேட்டா வந்து நான் வேலையை விட்டு போய்க்கிறேன், வேலையை ராஜினாமா பண்ணிக்கிறேன், லீவை போட்டு போறேன். அது வந்து உங்க விருப்பம். ஏன் எங்களுக்கு நான் 300 ரூபாய்க்கு வேலை பார்க்குறேன், 4 தடவை யூரின் போக முடியாது, எனக்கு சுகர் இருக்கு, 40 ரூபா வாங்கினா தான் உள்ளே விடுறான், அந்த ஆள் விட மாட்டேங்கிறான். ஒரு 2 லெட்டினாச்சும் சும்மா இந்த ஃப்ரீ இதாச்சும் வச்சு விடுங்க. நான் கூட அப்போ அந்த சேர்மன்ட்ட சொல்லிட்டு தங்கத்துறை.
ஏன்னா மே மாசம் தானே, மறுபடிக்கும் இந்த கோடை மழை பெஞ்சிருச்சுன்னா மறுபடிக்கும் நம்மளால வேலை பார்க்க முடியாதுண்ணே.
மே மாதம் தான் அதுக்கு தகுந்த மாதம். அதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுக்கோங்க.
அவசியம் கொஞ்சம் அதை பார்த்து கொடுத்துருங்கண்ணே. அதே மாதிரி இந்த சிமெண்ட் ரோடு அதான்.
அதுக்கு அவங்க
சொல்லிக்கிட்டே இருக்காங்க இல்லையா, செஞ்சு கொடுக்கவே இல்லைண்ணே. எப்படி போகிறது? அந்த அந்த வச்சு தான் லோனுக்கே போகலாம். வீடு கட்ட போகிறோம்னா அந்த லோன் போய் கட்டணும். இது வேணும்.
கொடுத்தாச்சு. அவங்க எந்த நடவடிக்கை எடுக்காம அப்படியே விட்டாங்க.
அடுத்த சேர்மன், இப்போ வந்து அந்த பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட அது ஏற்கனவே பலமுறை பேசியாச்சு, நீங்களும் பதில் சொல்லிட்டீங்க.
ஆமா,
11 பஸ் ஸ்டாண்ட் இதோட அறிவிக்கப்பட்ட பஸ் ஸ்டாண்ட் எல்லாமே திறந்தாங்க.
நம்மளது மட்டும் பெண்டிங் இருக்கு.
நம்ம பெண்டிங் இருக்கு, அதுக்கு காரணங்கள் தெரியும். இப்ப என்னன்னா, நம்ம 2 வரைபடம் போட்டோம் இதே பஸ் ஸ்டாண்ட்ல கட்டுறதுக்கு. மண் பரிசோதனை பண்ணி போட்டுல தஞ்சாவூர் சத்திர டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட இது வரைக்கும் 3 மாவட்ட ஆட்சியர்கள் மாறிட்டாங்க. ஒருத்தர் அனுமதி கொடுத்தார், ஒருத்தர் அனுமதி இல்லைன்ட்டார், மறுபடியும் ஒருத்தர் அனுமதி கொடுத்தார். இப்ப 3 ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க.
எம்எல்ஏ கிட்ட பேசி ஃபைனலா என்னன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நம்மளே கட்டிக்கணும்னு சொல்லிடுவோம்.
இல்ல நான் என்ன இல்ல, இது நம்ம நகராட்சி சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிற பிரச்சனைகள்ல நமக்கு முடிவு எடுக்க தெரியலையா? 3 மாவட்ட ஆட்சியர்கள் மாறிட்டாங்க.
நீங்க பார்த்து என்ன பிரச்சனைன்னு
ஒருத்தர் அனுமதி கொடுத்தார், ஒருத்தர் அனுமதி இல்லைன்ட்டார், மறுபடியும் ஒருத்தர் அனுமதி கொடுத்தார். இப்ப 3 ஏக்கர் இடம் கொடுத்துருக்காங்க.
எம்எல்ஏ கிட்ட பேசி ஃபைனலா என்னன்னு சொல்லுங்க, இல்லைன்னா நம்மளே கட்டிக்கணும்னு சொல்லிடுவோம்.
இல்ல நான் என்ன இல்ல, இது நம்ம நகராட்சி சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிற பிரச்சனைகள்ல நமக்கு முடிவு எடுக்க தெரியலையா இல்ல இல்லையாங்கிறதுல சில சிக்கலான தலைவர்னால நான் என்ன கேட்டா, ஒரு சிறப்பு கூட்டம் போட்டு ஃபைனல் கேட்டு தயவு செஞ்சு இதுலயாவது பண்றதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தணும்.
இல்ல இல்ல, நம்ம
தேவையில்லை அவரை மதிச்சு நாங்க ஒரு 5 நகர்மன்ற உறுப்பினர்கள் கேட்டோம்.
நாங்க பள்ளிவாசல் கூட கேட்டேன்.
இந்த வருஷத்துக்குள்ள ஆயிரம் தான் சொன்னாரு.
பள்ளிவாசல்ல கூட கேட்டேன்.
ஆமா, இந்த வருஷத்துக்குள்ள ஆயிரம் தான் சொன்னாரே தவிர ஆயிரத்துக்கு பதில் அவர்கிட்ட இருந்து வரல.
எம்எல்ஏ கிட்ட ஃபைனலா கேட்டுட்டு இறுதி முடிவு எடுக்க
இறுதி முடிவு ஏன்னா விரைவா
நம்ம ஒரு
இன்னும் வந்து நம்ம ரொம்ப ஷார்ட் பீரியட் தான் இருக்கு. மறுபடியும் இப்ப இதே பஸ் ஸ்டாண்ட்னா ஒரு இல்ல வெளி பஸ் ஸ்டாண்ட்னா அதுக்கான வேலைகள் இருக்கு. நம்ம வந்து அதிகாரத்துக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. நம்ம காலத்துல இந்த பஸ் ஸ்டாண்ட் கட்டி நம்ம முன்னாடி திறந்துருவோம்.
நம்ம காலத்துல தான் கட்டுறோம்.
ஆமா.
எம்எல்ஏ கிட்ட இறுதி முடிவு கேட்டுருவோம்.
இல்ல இறுதி முடிவு
இல்ல, அவர் 15 நாள் சொன்னாரு.
முடிவு பண்ணிடுவோம்.
இல்ல, அடுத்த கூட்டம் அன்னைக்கு பள்ளிவாசல்ல கேட்ட ஒரு 15 நாள்.
இல்ல இல்ல, சிமெண்ட் ரோடு இப்ப வந்துரும். சிமெண்ட் ரோடு வந்துரும், வந்தோடனே போட்டுருவோம்.
வார்டு பாக்குறேன் அப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசினாங்க. கொஞ்சம் அதை பாருங்க.
சிமெண்ட் ரோடு வந்துருமா, போட்டுருவோம்.
ஆமா, சாக்கடை அது மாதிரி அந்த ஏரியா ஃபுல்லு உடப்பட்டு கிடக்கு.
அதான் தெரியும், நான் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அப்புறம் வந்து இந்த அமிர்த் பைப் லைன் வந்து அந்த பக்கம்.
இல்ல இல்ல, பைப் லைன் பேசியாச்சு. இந்த ஹைவேஸ்ல வந்து டிரைனேஜ் கட்டினதுக்கு அப்புறம் போடணும்னு சொல்லிட்டாங்க. அதனால நிப்பாட்டி வச்சிருக்கோம். பைப்லாம் வந்துருச்சு. ஹைவேஸ்ல டிரைனேஜ் கட்ட போறாங்க அந்த வால்ல, உங்க வால்ல டிரைனேஜ் கட்டினதுக்கு அப்புறம் போடுங்க. இன்னும் 15 நாள்ல வேலை ஆரம்பிக்க போறாங்க. அதுக்கப்புறம் கட்டிடுவோம்.
அப்புறம் வந்து இவங்க தெரு பக்கம்லாம் சாக்கடை குப்பை அள்ளினது வந்து எல்லாம் அப்படியே போட்டு வந்துட்டாங்களாம்.
யார் தெருவுல?
அந்த தெரு ஃபுல்லுமே.
எந்த தெரு?
ராமசாமி அண்ணன் தெரு ஃபுல்லுமே.
இல்ல, உங்க தெருவா?
எங்க ஏரியால வீடு ஏரியா தான்.
சரி, சரி, பார்க்க சொல்லிடுவோம்.
சிமெண்ட் ரோடு சந்து போட்டு இருக்கிற ரோடெல்லாம் கொஞ்சம் பார்த்து.
சிமெண்ட் ரோடு வந்தோன்னா அதான் வேலை எல்லாம் கிளீனா பண்ணிடுவோம். செஞ்சிருவாங்க.
கொஞ்சம் பாருங்க, எந்த ரோடு போடலாம்னு நீங்களே முடிவு பண்ணி.
வந்தோடனே உங்களுக்கு எல்லாருக்கும் ரோடு.
அப்ப 2 மாசம் டைம் கொடுக்க சொன்னீங்க. 2 மாசம் விட்டு 4 மாசம் ஆயிடுச்சு. வந்து திரும்ப 2 மாசம் சொல்லுங்க அக்கா. நான் 3 மாசமா சொன்னேன். 3 மாசம் சொன்னா பிப்ரவரி மாசம் குப்பையை கொண்டு வந்து மூட்டை மூட்டையா கொண்டாந்து போட்டுறாங்க. அவங்க எடுக்கிறாங்க தான், வண்டியில வந்து எடுக்கிறாங்க. யார் கொண்டாந்து போடுறா? அதே மாதிரி எங்க வீட்டுக்கு திரும்ப
இடத்துல போறாங்க. போடுறது நம்ம எடுத்து
மூட்டை மூட்டையா மூட்டை மூட்டையா போடுறாங்க. அது ஞாயிற்றுக்கிழமை வந்துச்சுன்னா நாய் கடிச்சு குதறி அப்படியே அதுதான் வாடகையே இருக்க முடியாத அளவுக்கு குப்பையை கொட்டுறாங்க.
அக்கா, குப்பையை அந்த பாயிண்ட் மட்டும் இல்ல, நிறைய இடத்துல அந்த மாதிரி மூட்டை மூட்டையா கொண்டாந்து போட்டுறாங்க. எங்க இருந்து போற கிராமத்துல இருந்து கொண்டாந்து போட்டு வீசிட்டு போயிடுறாங்க. எங்கக்கா? பண்ணிட்டு எங்கெங்க பிரச்சனை சரி பண்ணி விடுங்க அதை.
ரவுண்ட்ஸ் போங்க சார்.
அதுமாரி அமிர்த் கூட்டு குடிநீர் திட்டத்தில் வந்து பைப் லைன்லாம் டேமேஜாக இருக்குண்ணே. அதை கொஞ்சம் சரி பண்ணி.
பைப் லைனா?
போடாமல் இருக்குல்ல.
இல்ல, ஒரு சிலருக்கு போய் ஏரியா போறாங்க.
போடாமல் இருக்கு, ரொம்ப டேமேஜாக இருக்கு. அந்த இது ரோடு ஃபுல்லாகவே டேமேஜாக இருக்குண்ணே.
எப்படி சார், நம்ம அமிர்த் போடுறதுக்கு முன்னாடியே டேமேஜ் ஆகா என்னன்னு தெரியல.
போட்ட இடம் வந்து டேமேஜாக இருக்குண்ணே. அந்த ரோடு சரி பண்ணாமே இருக்காங்க.
குழாய் போட்டது சரி பண்ணாம
சரி பண்ணாமல் இருக்குண்ணே.
பணம் கட்டுங்க, வந்தோடனே பண்ணிடுவோம்.
அதான் எல்லா ரோடும் பண்றீங்க, அதை பண்ணிருங்க. அதுக்கப்புறம் சிமெண்ட் சாலை எக்ஸஸ் ஏரியானால சிமெண்ட் சாலை, மண் சாலை நிறையாவே இருக்கு. ரொம்ப டேமேஜா இருக்கு.
வந்தோடனே ரெடி பண்ணி கொடுத்துட்றேன்.
அதையும் பார்த்து கொடுத்துருங்க. கொசு மருந்து அடிச்சு கொடுங்க வாடெல்லாம்.
கேட்டு சொல்லுவோம். வேற.
குழந்தைங்க கடிக்காம பார்த்துக்கோங்க.